இந்த குழந்தை பாக்கியத்தை அஞ்சாம் பாவமாக வச்சுருக்காங்க. இந்த அஞ்சாம் பாவமாக ஒரு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் தான் குழந்தை புத்திரஸ்தானம் அப்படின்னு எப்படி வச்சாங்கன்னா, ஆதி காலத்தில் திருமண பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா பத்து பொருத்தம் சொல்லுவாங்க. இந்த சிம்ம ராசிக்குள்ளே என்னென்ன நட்சத்திரம் இருக்குதுன்னா, மக நட்சத்திரம் இருக்குது, பூர நட்சத்திரம் இருக்குது, உத்தரம் இருக்குது. அப்போ மக நட்சத்திரம் வந்து ஆண் எலியாவும் பூர நட்சத்திரம் வந்து பெண் எலியாவும் இருக்கிறனால தான் நீங்கள் முக்கியமாக எத்தச்சோடு மகான்களை வேணாலும் முன்னுக்கு நிறுத்தி நீங்கள் தாலி கட்டலாம். ஆனால் மக நட்சத்திரக்காரையும் பூர நட்சத்திரக்காரையும் மணவரையில் உட்கார்ந்து தாலியை தொட்டு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வருஷமே குழந்தை கிடச்சிடும். பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் ஆலமரமாக வச்சுருப்பாங்க. அதனால தான் ஆள் போல் தலைத்து அருகுபோல் வேரூன்றி. இப்போ யாருக்கெல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்க ஆலமரத்துக்கடியில் போய் அவங்க பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அந்த ஆலமரத்தை நிழலில் போய் முன்னோர்கள் எல்லாம் அங்கே தான் தங்கியிருக்காங்க. கடவுள் ரொம்ப பெரியவரா சின்னவரானும் கூட அந்த காலத்தில் விஷப்பறிச்சு வச்சுருக்காங்க. மனிதர்களுக்கும் கடவுளுக்கும் விஷப்பறிச்சு வச்சுருக்காங்க.
Valluvar Vakku யூடியூப் தொலைக்காட்சிக்காக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கு ஆதிகால பரிகாரங்கள் குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க. நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக.
ஐயா, அதாவது திருமணம்ங்கிறது வாழ்க்கையில எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்று.
கண்டிப்பாங்கம்மா,
இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னா முதிய காலத்துல வந்து வந்து ஒரு துணை வேணும் அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்றது கூட வந்து கல்யாணம் பண்றோம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
அதாவது ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்றாங்க.
ம்
ஆஹ் கல்யாணம் வந்து பருவத்தே பயிர் செய் அப்படிங்கிற மாதிரி பருவத்துல செய்யறதும் நல்லதுலாம் இப்படிலாம் பல விதமா சொல்றாங்க சார்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக, சரி,
பல பொருத்தங்கள் பார்க்குறோம். கல்யாண பொருத்தம் பார்க்கும்போது யோனி பொருத்தம்னு ஒண்ணு சொல்றாங்க. அதை ஏன் ஐயா ஐந்தாம் பாவமா பாவிச்சு சொல்றாங்க?
கண்டிப்பாக,
அதுக்கான அர்த்தம் என்ன?
கண்டிப்பாங்க,
அதாவது இனப்பெருக்கத்திற்காக கணவன் மனைவி ஒன்றிணைந்து இனப்பெருக்கம், அதாவது வம்சம் நல்லபடியா வளரணும் அப்படிங்கிறதுக்காக பார்க்கப்படுறது தானே யோனி பொருத்தம்.
கண்டிப்பாக, ம் ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா, கண்டிப்பாங்க.
ஆஹ் இதை ஏன் வந்து ஐந்தாம் பாவத்துல குறிப்பா சொல்லியிருக்காங்க ஐயா?
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. அதாவது மக்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அம்மா அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போது பொருத்தம் பார்க்குறதுல முக்கியமான பொருத்தங்களை பார்த்து தான் திருமண வாழ்க்கை அமைப்பாங்க. அந்த காலத்தில் வம்ச விருத்தி ஆகணும் அப்படின்னா முதல் வந்து பொருத்தத்துக்கு குழந்தை பாக்கிய விருத்தி ஆகிறதுக்காக வம்ச விருத்திக்கு பேர் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை அஞ்சாம் பாவமாக வச்சுருக்காங்க. இந்த அஞ்சாம் பாவமாக ஒரு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் தான் குழந்தை புத்திரஸ்தானம் அப்படின்னு எப்படி வச்சாங்கன்னா, ஆதி காலத்தில் திருமண பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா பத்து பொருத்தம் சொல்லுவாங்க. தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி. அப்போ இந்த யோனிங்கிறத அஞ்சு. அப்புறம் ராசி, ராசி அதிபதி, ரச்சு, வேதை, இப்படி எல்லாமே இருக்கும். அதில் பர்டிகுலராக அஞ்சாம் பாவம் தான் ஒரு ஒரு கணவன் மனைவி ஒரு இணைஞ்சு ஒரு குழந்தைய உருவாக்கக்கூடிய சக்தி அஞ்சாம் பாவத்தில் கொண்டு போய் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை வச்சாங்க. இதில் என்ன ஒரு அற்புதமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த அஞ்சாம் பாவம் காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு அஞ்சாம் இடம் எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து mesam ஒன்று, ரிஷபம் ரெண்டு, மிதுனம் மூணு, கடகம் நாலு, சிம்ம அஞ்சு. அப்போ சிம்ம ராசிக்குள்ளே தான் அஞ்சாம் பாவம் மேசத்துலேருந்து வந்து சேருது. அப்போ இந்த சிம்ம ராசிக்குள்ளே என்னென்ன நட்சத்திரம் இருக்குதுன்னா, மக நட்சத்திரம் இருக்குது, பூர நட்சத்திரம் இருக்குது, உத்தரம் இருக்குது. அப்போ மக நட்சத்திரம் வந்து ஆண் எலியாவும் பூர நட்சத்திரம் வந்து பெண் எலியாவும் இருக்கிறதுனால தான் ஆதி காலத்தில் ஆணிலையும் பெண்ணிலையும் சேர்ந்து இனப்பெருக்கமானால் பதினாறு நாளைக்கு ஒருக்கா ஒரு குட்டி போடக்கூடிய சக்தி எலிக்கு மட்டும்தான் அந்த பவர். அதனால தான் அந்த ஒரு இனப்பெருக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்போது அஞ்சாம் பாவத்தில் அதிகபட்சமாக எத்தனை மிருகங்கள் இருந்தாலும் அதில் எத்தனை ஜீவராசிகள் இருந்தாலும் வெறும் பதினாறு நாளைக்கு ஒருக்கா அந்த எலி பாருங்க வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும். நிறைய குட்டி போட்டு கிடுகிடுக்குன்னு இனப்பெருக்கத்தை உருவாக்கி ஒரு பழைய கால வீட்டுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா எலித்தொல்லை தாங்க முடியலைம்பாங்க. அப்போ எலித்தொல்லை தாங்க முடியாத அளவுக்கு இனப்பெருக்கத்தை உருவாக்குற சக்தி எலிக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் முதல் கடவுள் விநாயகர், மக நட்சத்திரம் என்பது கேது, கேது என்பது விநாயகர், விநாயகரோட வாகனம் வந்து எலி. அதனால தான் அந்த காலத்திலேயே அப்படி வச்சுருக்காங்க. அப்போது அந்த இனப்பெருக்கம் பதினாறு நாளைக்கு ஒருக்கா குட்டி போடுறதுனால அப்போ இதுக்கு இனப்பெருக்க சக்தி அதிகமாக இருக்கிறனால மக நட்சத்திரக்காரும் பூர நட்சத்திரக்காரும் இவங்க இரண்டு பேருமுடைய வம்சாவளியே அது அஞ்சாம் பாவம் தான். அதனால தான் நீங்கள் எங்கேயாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு மணவரையில் போய் தாலி எடுத்து கொடுக்குறவங்க யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் முக்கியமாக எத்தச்சோடு மகான்களை வேணாலும் முன்னுக்கு நிறுத்தி நீங்கள் தாலி கட்டலாம். ஆனால் மக நட்சத்திரக்காரையும் பூர நட்சத்திரக்காரையும் மணவரையில் உட்கார்ந்து தாலியை தொட்டு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வருஷமே குழந்தை கிடச்சிடும். ஏனுங்கன்னா அந்த இனப்பெருக்கத்தை உருவாக்கக்கூடியவங்க சாட்சியாக கல்யாணம் நடந்தால் அந்த இனப்பெருக்கம் நடந்தே தீரும். எப்படி அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை வச்சுருக்காங்க பாருங்கள். அதனால தான் மக நட்சத்திரம் வந்து ஆலமரமாக வச்சுருப்பாங்க, பூர நட்சத்திரம் வந்து பலாமரமாக வச்சுருப்பாங்க. பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் ஆலமரமாக வச்சுருப்பாங்க. அதனால தான் ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி அந்த பூரா மூங்கில் போல் அந்த கிளையை உருவாக்கி அந்த உலகத்தில் நீ அள்ளி கொடுத்தது ஆறா பெருகணும், மோந்து கொடுத்தது முத்தா விளையணும், ஆயிரங்காலத்து பயிராக உருவாகணும்னு சொல்லி அந்த ஆலமரத்தை கொண்டுட்டு போய் மக நட்சத்திரக்காருக்கு தான் அதை கொண்டு போய் வச்சுருக்காங்க அந்த காலத்தில் முன்னோர்கள். அப்போ இந்த மக நட்சத்திரம் யார் அப்படின்னு கேட்டால், தாய்க்கு சும கொடுக்காத ஒரே மரம் ஆலமரம் மட்டுமே. அது எப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஆலமரம் கொஞ்சம் வளர்ந்து அந்த விழுதுகள் எல்லாம் போய் சுற்றி வர மண்ணில் ஆடி ஆடி மண்ணில் வந்து வேர்கள்லாம் ஊன்றிக்கும். கடைசியில் நடுமையமாக இருக்கக்கூடிய அந்த மரம் மட்டும் நாலு பத்து பக்கம் அந்த விழுதுகளெல்லாம் ஸ்ட்ராங் ஆகி தாயோட தனி மரம் மட்டும் சுமை இல்லாமல் இருக்கும். அப்போது ஆ மக நட்சத்திரம் வந்து தாய்க்கு சும கொடுக்காத ஒரே மரம் ஆலமரம். அதனால தான் ஆலமரம் என்பது அந்த வேர் வந்து அத்தனை வேர்கள் உருவானதுனால மக நட்சத்திரக்காருடைய அமைப்பும் பூர நட்சத்திரக்காரர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வம்ச விருத்தியும் ஆகும், குழந்தை பாக்கியம் கூடும், அஞ்சாம் இட பூர்வீகம் நல்லா இருக்கும், குலதெய்வம் நல்லா இருக்கும். இந்த இரண்டு நட்சத்திரங்களுடைய சாட்சியாக திருமணம் பண்ணணும். ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதைத்தான் செஞ்சுருக்காங்க. சிம்ம ராசிக்குள்ளே இந்த ரெண்டு நட்சத்திரம் இருக்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியாது. நம்ம தனியாக பிரித்து கேட்டால் நான் மக நட்சத்திரம் மட்டும் சொல்லிடுவாங்க. ஆனால் மகம் என்பது கேது. அதனால தான் மணவரையில் ஒரு மல் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அவங்க பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு அந்த சிம்மம் என்பது சூரியனாக இருக்கிறனால அக்னி சாட்சியாக திருமணம் பண்ணினதுக்கு அதுதான் அந்த ராசி காரணம். இதெல்லாம் பாருங்கள், ஆதி காலத்தில் அப்படி இருந்திருக்கு. அதனால தான் பூரம் என்பது கட்டில் கால்னு சொல்லுவாங்க. பூர நட்சத்திரம் என்றைக்குமே கட்டில் கால், நாலு பக்கம் கட்டில் காலாமா. அதனால தான் நாலு பக்கம் மணவரையை உருவாக்கி அந்த மணமேடையில் சுக்கிரன் என்பதை அலங்காரம் பண்ணி அந்த நறுமணத்தோட வாசத்தோடு உட்கார்ந்து அன்னைக்கு மாலை மணம் மஞ்ச மணம் சூடி எல்லா மக்களுடைய ஆசீர்வாதமும் அந்த சிம்மத்துக்கே வந்து சேருமா. அதனால தான் ஆண் நட்சத்திரம் மகமாவும் பெண் நட்சத்திரம் பூரமாவும் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை வச்சுருக்காங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம்னு பாருங்கள். இதை உருவாக்கி ஒரு குழந்தை வெளியில் வந்துருச்சுன்னா அந்த குழந்தைக்கு ஜாதக கட்டத்தில் போய் பார்க்குறதா இருந்தால் லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவத்தை போய் பார்ப்பீங்க. இங்கே அஞ்சை உருவாக்கி அங்கே எடுத்து கொண்டு வந்து முன்னோர்கள் ஜோசியத்தில் லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவம் புத்திரஸ்தானம்னு வச்சுருக்காங்க. என்னங்கம்மா?
அருமை சார். அதாவது ஒன்னொன்னு ஒண்ணுத்துக்கும் பின்னி பிணைந்து வருது. அதாவது நீங்க சொல்றது ரொம்ப கேட்கறதுக்கே சுவாரஸ்யமா இருக்கு சார்.
ஆமாம் ஆமாம், இது வந்து காலத்தால் அழியாததுங்க.
ம்.
ஜோதிடம் என்பது காலத்தால் அழியாதது. அவ்வளவு ஒரு அற்புத.
இதுவே ஒரு வரலாறோட தொடர்பு படுத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. அதுவும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு விருட்ச மரங்களை முன்னோர்கள் எதற்காக பஞ்சாங்கத்தில் உள்ள வச்சாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லைங்களா?
ம், ம்.
aswini னா எட்டி மரம், ஏன் எட்டி மரத்தை ஏன் அந்த காலத்தில் வச்சாங்க? அப்படி பரணினா நெல்லி மரம்னு ஏன் வச்சாங்க? இப்படி இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு யூடியூப்பில் நிறைய நான் சொல்கிறேங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆலமரம் வந்து அந்த இடத்துல இருக்கிறனால குழந்தை பாக்கியம். அப்போ யாருக்கெல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்க ஆலமரத்துக்கடியில் போய் அவங்க பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அந்த ஆலமரத்தை நிழலில் போய் முன்னோர்கள் எல்லாம் அங்கே தான் தங்கியிருக்காங்க. எல்லா முன்னோர்களும் அங்கே தான் தங்கியிருக்காங்க. அந்த ஆலமரத்தில் போய் கொஞ்சம் நேரம் அவங்க சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் அவங்க உட்காந்து ஆலமரம் நிழல் பட்டாலே அவங்களுக்கு அந்த மக நட்சத்திரம் வந்து கர்ப்பப்பை மிகுத்தமாகும். அரச மரத்துக்கு வந்து அந்த ஆக்சிஜன் இருக்குது. ஆனால் ஆலமரம் என்னன்னு கேட்டிங்கன்னா மக நட்சத்திரமாக இருக்கிறனால அந்த இடத்துல வந்து முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அரச மரத்தை காற்று வாங்கணும். அந்த காலத்தில் அதான் சொல்லியிருக்காங்க.
ம். மொத்தமா அந்த பத்து பொருத்தங்கள் பார்க்கறாங்களே சார். இந்த யோனி பொருத்தம் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது.
ஆமாங்க ஆமாங்கம்மா. மெயின் அஞ்சு பொருத்தம் மெயினாக வேணும்பாங்க.
ம்.
நட்சத்திர பொருத்தம், குழந்தை பாக்கியம், ராசி பொருத்தம், யோனி பொருத்தம், ரச்சு பொருத்தம்.
ம். ம்.
இந்த அஞ்சு பொருத்தமும் இது முக்கியமாக வேணும். இந்த ரச்சுன்னா என்னென்னா தாலி, மாங்கல்ய பொருத்தம் வேணும்.
ம்.
ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு கட்டிய தாலி கழட்டி வீசாமல் நூற்றி இருபது வருஷம் உடன்கட்ட போக வரைக்கும் இருக்கும்னு அந்த காலத்தை சொல்லுவாங்க.
ம்.
அன்னைக்கு தாலிக்கு வந்து அந்த மதிப்பு உண்டுங்க. அன்னைக்கு எந்த கோவிலுக்கு போனாலும் சாமி கும்பிட்டு அந்த பூசாரி கொண்டு வந்து தீபாரதனை காமிச்சா இந்த தாலியை ஒரு முறை எடுத்து அந்த தீபாரதனை காமிச்சு உள்ளே வச்சுக்குவாங்க.
ம்.
அது எதுக்காக அந்த காலத்தில் வச்சாங்கன்னா, அந்த தாலிக்கு தீபாரதனை காமிக்கலைங்க, தன்னுடைய கணவனை காப்பாற்றுறதுக்காக என்னுடைய மாங்கல்ய பாக்கியம் நல்லா இருந்தால் தான் என் புருஷன் நல்லா இருப்பாருன்னு அந்த காலத்தில் அவருக்கு ஆயுசு பலத்தை கொடுக்கறதுக்காக இவங்க கும்பிடுவாங்க. அதுதாங்க அந்த காலத்தில். ஏன்னா அந்த காலத்தில் டெய்லி தினமும் அவங்க காலை தொட்டு கும்பிடுறதும், கணவன்மாருக்கு சேவை செய்கிறதும், இதெல்லாம் பணிவிடை செஞ்சு தான் அவங்க நல்லா இருக்கணுங்கிற விதியெல்லாம் ஆதி காலத்தில் இருந்தது. இன்னும் கொஞ்சம் காலத்தில் அது அப்படியே வந்துருங்க.
ம்.
ஏன்னா இன்றைக்கி ராகி, களி, சோளம், கம்பு, தயிர் சாதம், ஐஸ் Biryani, நீங்கள் சொல்கிறதெல்லாம் மாறிட்டு வருது இல்லைங்களா?
ஆமாங்க sir.
பேர் தான் மாறி இருக்குதுங்க, ஆனால் பாரம்பரிய உணவு தானே.
Back to back to pavilion. கண்டிப்பா சார், கண்டிப்பா.
என்னங்கம்மா
பேக் டு பெவிலியன் சொல்ற மாதிரி போன உணவு முறைகள்லாம் வந்து மறுபடியும் வருது.
மறுபடியும் வருதுங்கம்மா. அப்போ இதெல்லாம் எதற்காக நம்மளுக்கு இதெல்லாம்னா இதுதாங்க.
ஆமாங்க சார். ம். ம்.
அதனால் அந்த யோனி பொருத்தங்கிறது வாழ்க்கையில் ஒரு அற்புதமான பொருத்தம்ங்க.
ம்.
அந்த அற்புதமான பொருத்தத்துக்கு அந்த அஞ்சாம் பாவனை எதற்காக இதை வச்சாங்கன்னா, வருங்காலத்தில் ஜோதிடம் படித்து ஒருத்தர் ஜோதிடத்து ரீதியாக சொல்கிறதுக்கு இந்த மூலாதாரம் இருந்தால் தான் என்னங்க நாளைக்கு இது நூலாதாரமாக மாறும். இந்த புத்தகம் இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம உருவாக்கியிருக்கோம்.
ம்.
இந்த நூலாதாரம் ஆதிகால பரிகாரம்னு இந்த புத்தகத்தை உருவாக்கும் போது மூலாதாரம்ங்கிறது இதுதான், இது நூலாதாரம்ங்கிறது இது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
கரெக்டுங்களாங்கம்மா? மூலாதாரத்துக்கு நூலாதாரத்துக்கு வித்தியாசம் இருக்குது இல்லைங்க.
கண்டிப்பா.
அப்போ இதுதான் அந்த அமைப்பு. அப்போ அந்த யோனி பொருத்தங்கிறது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் தாம்பத்திய வாழ்க்கைக்கு ரெண்டு பேரும் அந்த கல்யாணத்தை வந்து அவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, இருபத்தேழு நட்சத்திரத்தில் வருங்காலத்தில் தாலி கட்டும் போது மக நட்சத்திரக்காரையும் பூர நட்சத்திரக்காரையும் முன்னுக்கு நிறுத்தி அவங்க அர்ச்சனை அர்ச்சனை போட்டு மனசார அவங்களுக்கு அது ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா அந்த பொண்ணு மாப்பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயமாக கிடைச்சிடும்.
ம். ஓ! அந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்குமே இவங்க ரெண்டு பேர் இருந்தாலே போதும்.
இன் ஆமாங்க. இன்னும் சொல்ல போனால் குழந்தை பாக்கியம் இல்லாத வீடு இருக்கு இல்லைங்களா, குழந்தை வர வேணும்னு சொல்லி கோயில் கோயிலாக கும்பிட்றாங்க இல்லைங்க.
ம். ம்.
அவங்க மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களையும் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வீட்டில் கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு அவங்கள வாழ்த்திட்டு போனாலே அந்த இனப்பெருக்கம் இவங்களுக்கு வருங்க.
அருமை சார். ம்.
ஏன்னா அவங்க கிட்ட தான் அந்த பவர் இருக்குதுங்க.
ம்.
பூரம் என்பது அந்த இறையருள் சக்தி. சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்கத்தோட மகிமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் ராஜவம்சமாக வாழ்ந்ததா சிங்கம். இருக்கிற பெரிய மிருகங்களையே வச்சு ராஜ ராஜ மிருகம் யாருன்னு கேட்டால் சிங்கம் தான்.
ம். ம்.
அந்த சிங்கம் மாதிரி அந்த ஒரு குழந்தைகள் உருவாகி ஒரு ஆண்மகனுக்கு ஆண்மகனாக குழந்தை உருவாகினா தான் அவங்களுக்கு ஒரு பவர். அதனால் அது நம்ம செய்து இந்த வம்சத்துக்கு அது வரணுங்கிறதுக்காகத்தான் அந்த காலத்தில் யோனி பொருத்தம் அஞ்சில் கொண்டு போய் அதை வச்சாங்க. அதை அஞ்சில் வச்சு தான் அது பிஞ்சில் பிறந்து இந்த உலகத்துக்கு பெரிய லெவலில் வருது. என்னங்கம்மா?
கண்டிப்பா சார், துல்லியமான விளக்கம் வந்து பகிர்ந்து கொண்டீங்க.
ஆ ஆமாங்கம்மா. யோனின்னா என்னங்க? ஒரு தாம்பத்திய வாழ்க்கையிலிருந்து ஒரு குழந்தை வெளியில் வர்றது. உங்களுக்கு ஒன்று தெரியுமாங்க?
ம்.
அந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் உருவாக உருவாகி கடவுள் ரொம்ப பெரியவராக சின்னவரானும் கூட அந்த காலத்தில் விஷப்பறிச்சு வச்சுருக்காங்க.
ம்.
மனிதர்களுக்கும் கடவுளுக்கும் விஷப்பறிச்சு வச்சுருக்காங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மண் பானையில் ஒரு பூசணிக்காயுடைய பிஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பூசணிக்காய் பிஞ்சு இருக்கும்போதே வாய் வந்து மண் பானையில் சிறுசாக இருக்கும்.
ம்.
இந்த பிஞ்சை கொண்டு போய் உள்ளே கொண்டு கொண்டு போய் வச்சிட்டோம்னா அது ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே அது பெரிய பூசணிக்காயாக வந்துடும் இல்லைங்களா?
ம்.
பெரிய பூசணிக்காயாக வந்ததுக்கப்புறம் இந்த பூசணிக்காயை அந்த பெருசாக வந்துருச்சுன்னா அந்த வாய் வழியை எடுக்க முடியாது.
ம்.
அப்படித்தானுங்கம்மா?
ஆமாங்க சார்.
இந்த பானை உடைக்காமல் இந்த பூசணிக்காயை எடுப்பீங்களான்னு ஒரு கவிதை.
ம்.
எடுக்க முடியுங்களா?
முடியவே முடியாது.
எப்பவுமே யாருனாலையும் முடியாது.
ம்.
பானையை வாயிலிருந்து சின்ன திருண்டு வாய்க்குள்ளேருந்து பானையை பூசணிக்காயை நீங்கள் அந்த வழியை எடுக்கணும். எப்படி எடுத்தாலும் சேதாரப்படுத்தி தான் எடுக்க முடியும்.
ம்.
அப்படித்தானுங்கம்மா?
உண்மைதான் சார்.
ஆனால் சேதாரமெல்லாம் எடுக்கிறதுக்கு கடவுள்னால முடியுங்கிறதா ஆதி காலத்தில் யோனி பொருத்தம்ங்கிறத, ஒரு தாம்பத்திய வாழ்க்கைங்கிறத, ஒரு கரு உருவான உடனேயுமே ஒரு குழந்தைக்கு ஒரு உயிர் உருவான உடனே கர்ப்பப்பைக்குள்ள அதே பூசணிக்காய் மாதிரி பனிக்குடத்தை பத்து மாதம் அந்த குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு நல்ல வயிற்றுக்குள்ளே இருந்து தாயும் தப்பிச்சு பிள்ளையும் தப்பிச்சு இறைவனே அந்த குழந்தை வந்து அந்த முன்னாடி நின்று ஆசீர்வாதம் பண்ணி குழந்தைய பிரசவம் பண்ணி அதே பூசணிக்காய் மாதிரி அந்த பிள்ளை ஒரு அடி பூசணிக்காய் ஒரு அடின்னு சொன்ன மாதிரி அந்த பூசணிக்காயை எப்படி வந்து எடுக்க முடியாதுன்னு சொன்னாங்களோ, ஆனால் குழந்தைய ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து குழந்தைக்கு உயிர் சேதம் இல்லாமல் அந்த இறைவனே எடுத்து பிரசவத்தில் அந்த குழந்தை வெளியில் வருது இல்லைங்களா? அப்போ அங்கே சேதாரம் ஆகலை, இங்கே பூசணிக்காய் சேதாரம் ஆகுது.
அருமையான விளக்கம் சார். மெய் சிலிர்க்க வைக்குது உங்களுடைய விளக்கம்.
ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்.
உண்மையா சார், நன்றி. வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயமெல்லாம் இந்த யோனி பொருத்தத்தில் இருக்குது. அதனால் அனைவரும் எல்லா மக்களும் பகிர்ந்து இந்த பதிவுகளை எல்லாம் உங்களோட வச்சுக்காம ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும்னு சொல்லி மனசார நீங்கள் வாழ்த்தி அதுக்குண்டான ஒரு பதிவை நீங்கள் இதில் ஒரு நல்லபடியாக பண்ணிக்கங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
நம்முடைய subam marimuthu ஐயா அவர்களின் முப்பது ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியின் விளைவாக பெற்ற பிள்ளையான இந்த ஆதிகால பரிகாரங்கள், அதுவும் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்து ஆறு பரிகாரங்கள் அடங்கிய இந்த ஆன்மீக புத்தகம் உங்க வீட்டுல இருந்தாலே உங்களுக்கு நல்லது பண்ணுங்க. இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும்னா நேரடியாகவோ இல்ல online வாயிலாகவோ நீங்க வாங்கலாம். நேரடியா நீங்க வாங்கணும்னா திருப்பூர்லயோ இல்ல சென்னை வடபழனி ஆஃபீஸ்க்கோ வந்து வாங்கலாம். இந்த புத்தகம் உங்க வீட்டுக்கே கொரியர் மூலமா அனுப்பப்படுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.